இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான நல்லகண்ணு பிறந்தநாளையொட்டி திருவள்ளூரில் பல்வேறு பகுதிகளில் கட்சி கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டதை தொடர்ந்து அதே நாளில் சுதந்திர போராட்ட வீரரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான நல்லகண்ணு பிறந்தநாள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு விழாவை இணைந்தே கொண்டாடும் விதமாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியான இன்று கொண்டாடப்பட்டு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஓராண்டு முழுவதும் மாவட்டம் தோறும் கட்சி கொடி ஏற்றி வைத்து அதன் முதற்கட்ட துவக்கம் விதமாக திருவள்ளூர் தாலுகா கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாவட்ட துணைத் தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் திருவள்ளூரில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் கஜேந்திரன் கட்சி கொடியை ஏற்றி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட குழு சார்பாக இன்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு தொடக்க விழா திருவள்ளூர் கட்சி அலுவலகத்தை தொடங்கியிருக்கின்றோம். அடுத்ததாக சென்னை பாலநகரத்திலே சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது மார்க்சிய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கான்பூர் நகரில் கம்யூனிஸ்ட் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறாக இன்று நூ நூறாவது ஆண்டுடைய தொடக்க விழா இன்றைக்கு துவங்குகிறது. இந்த நூற்றாண்டு விழா தொடக்கம் முடிந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கம்மம், ஆந்திர மாநிலம் கம்மம் நகரத்திலே மிக சிறப்பாக நூற்றாண்டு விழா கொண்டாட இருக்கின்றோம். அடித்தட்டு மக்களுக்காக கடந்த நூறாண்டுகளாக பாடுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம். இந்த இந்திய நாட்டு மக்களுக்காக விடுதலை பெற்றுத் தருவோம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.